இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று தவக்காலம் ஐந்தாம் வாரம் திங்கள்கிழமை. இன்றைய நற்செய்தியிலே இயேசு மக்களை பார்த்து, உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்றார். இயேசு தம்முடைய நற்செய்தியின் வழியாகவும் தம்முடைய அருள் வாழ்வின் செயல்கள் வழியாகவும் இறைவனுடைய அன்பை, இறைவனுடைய அருளை நமக்கு தந்து உலகின் ஒளியாக இருக்கின்றார். நாம் அவருடைய வழிகளை பின்பற்றி நடக்கும் பொழுதெல்லாம் நாம் ஒளியில் நடக்கின்றோம். இறைவன் நம்மை இருளிலிருந்து காத்து அருள் வாழ்வுக்கு அழைக்கின்றார். இயேசுவின் அருள் வார்த்தைகள் நம்மை புனிதப்படுத்துகின்றன, நம்மை வாழ்விக்கின்றன, நமக்கு அருளை கொடுக்கின்றன. கடவுளுடைய அன்பை வெளிப்படுத்தி இயேசு இறை தந்தையினுடைய செயல்களை தாமும் செய்வதாக அவர் நற்செய்தியின் வழியாக நமக்கு எடுத்துக் கூறுகிறார். எனவே தந்தை சொல்வதையே தான் செய்வதாக அவர் யோவான் நற்செய்தியிலே நமக்கு எடுத்து கூறுகிறார். இன்றைய திருப்பாடல், ஆண்டவர் என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை, பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார், அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார், சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன், உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும் என்று திருப்பாடலின் வழியாக இறைவனுடைய அருள் நம்மை நம்முடைய துன்ப வேளையில் நம்மை விடுவிக்கிறது என்பதை எடுத்து கூறுகிறது. அன்பிற்குரியவர்களே, சூசன்னா என்ற பெண்ணுடைய வாழ்வில் அந்த ஊரிலே இருந்த நடுவர்களால் குற்றம் சுமத்தப்பட்டு கொலை செய்யப்பட வேண்டும் என்று சொன்ன பொழுது தானியேல் அவரை இறைவனுடைய அருளால் காப்பாற்றுவதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்துக் கூறுகிறது. குற்றம் எதுவும் நான் செய்தறியேன், ஆயினும் இதோ நான் சாக வேண்டியிருக்கிறதே என்று சூசன்னா புலம்பிய பொழுது ஆண்டவர் அவருடைய வேண்டுதலை கேட்டு அவரை தீயவர்களிலிருந்து விடுவிக்கின்றார். எனவே இந்த நாளிலே நாமும் கடவுளுடைய அருளை பெற்று வாழும் பொழுது கடவுள் நம்மை விடுவிக்கிறார். இறைவன் நமக்கு கொடுத்திருக்கூடிய நன்மைகளை எண்ணி நன்றி சொல்லி ஒவ்வொரு நாளும் அவர் காட்டிய பாதையிலே வழிநடக்க நாம் முயற்சி எடுக்க வேண்டும். கடவுள் நீதியுடனும் நேர்மையுடனும் நாம் நடக்கும் பொழுது துன்பங்கள் நம்மை சூழ்ந்தாலும் இறைவனுடைய அருள் நம்மை தொடர்ந்து வழி நடத்தி செல்லும் என்பதை உணர்ந்து இறைவனுடைய அருளையும் ஆசிரையும் வேண்டி மன்றாடுவோம். மன்றாடுவோமாக. அன்பு தந்தை இறைவா, நீர் எங்களுக்கு ஒளியாகவும் வழியாகவும் வாழ்வாகவும் இருக்கிறீர். நாங்கள் நம்பிக்கையுடன் இறைமகன் இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு அவரை பின்பற்றி நடக்க எங்களுக்கு தேவையான நன்மைகளை எங்களுக்கு தந்தருளும். எங்கள் வாழ்வில் நாங்கள் இறை திருவுளத்தின்படி நடந்து உண்மையான நேர்மையான பாதையிலே வாழ்ந்து உம்முடைய அருட்கொடைகளை பெற்று மகிழ்வுடன் பயணிக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.